அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டிற்கான ராசி பலன்கள்ல பொது பலன்கள், சுருக்கமான பலன்கள்ல கடகராசியை பற்றி நாம் பார்ப்போம். கடகராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் ஆய்வு செய்வோம். அதாவது சனி பகவான் கடகராசிக்கு அஷ்டம சனி முடிந்து தற்போது 9ஆம் இடத்திலே இருக்கின்றார். ஒரு நல்ல இடத்திலே வந்து சனி பகவான் இருப்பதனால முன்னேற்றங்களுக்கு பஞ்சமில்லை. படாத பாடுபட்டு வெந்து நொந்து இப்போதான் ஓரளவு மன ஆறுதல் அடைஞ்சிருக்கிறீங்க. இந்த 2025 விட 2026 இன்னும் சற்று முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே கடகராசிக்கு அமையும். இந்த சனி பகவானுடைய வரவினால, அவர் இருக்கும் இடத்தினால, 9ஆம் இடத்தினால பல முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கணும்னா உங்களுக்கு சில குவாலிட்டிஸ் வந்து வேணும். பணிவு, பொறுமை, நிதானம், இப்படிப்பட்ட இந்த குவாலிட்டிஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க ஜெயிச்சு அடுத்த கட்டத்துக்கு வர முடியும். சில நேரங்கள்ல ஆவேசம் அடைந்து செய்கின்ற காரியங்களை கெடுத்து விடுகின்ற சூழ்நிலை உங்களுக்கு வருகிறது. அந்த சூழ்நிலைகளில் வராமல் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்வது அவசியம். அதே நேரத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்திலே விரயஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கின்றார். கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். செலவு பண்ணும்போது எதுக்கு அந்த விவேகம் இதெல்லாம் சொன்னேன்னா, பொறுமை நிதானம்னா யோசிச்சு செலவு பண்ணுங்க. பட்டு வந்திருக்கீங்க, பழையபடி கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிச்ச உடனே அகலக்கால் வச்சு படபடன்னு ஒரு காரியங்களை வந்து செய்யாதீங்க. நிதானத்தோட இது செய்தால் வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா என்பதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி கற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய வாழ்வு வந்து மலர்ச்சி அடையும். அதே நேரத்தில் ராகு இருக்கும் இடம் சுத்தமா சரியில்லை. 8ஆம் இடத்திலே ராகு இருக்கிறார். அது ஒரு மைனஸான வீடுன்னு சொல்லப்படுகிறது. அந்த 8ஆம் இடத்திலே வந்து ராகு இருக்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ பெரிய பலன்களை வந்து கொடுக்காது. கேது வந்து 2ஆம் இடத்திலே குடும்பஸ்தானத்திலே இருக்கார். கெடுதல் செய்கின்ற கேது உங்களுக்கு நன்மை செய்ய போகின்றார். ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பொருத்தி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு 2 கிரகங்கள் நன்மை பயப்பதாகவும் 2 கிரகங்கள் தீமை பயப்பதாகவுமே இருக்கின்றன. அதாவது சனியும் கேதுவும் நன்மை பயக்கப் போகின்றன. குருவும் ராகுவும் சில கெடுதல்களையும் சில முன்னேற்றங்களையும் கொடுக்க போகிறார்கள். அந்த வகையில உங்களுக்கு குருவினுடைய வந்து இப்போதைக்கு அந்த மே மாசம் வரைக்கும் குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த இருக்கின்ற காலகட்டங்களில் நிறைய வீண் விரயங்கள் வரும். கடகராசி அன்பர்களே கவனமாக இருங்க. நிறைய வீண் விரயங்கள் வரும், தேவையற்ற செலவுகள் வரும், ஆடம்பர செலவுகள் வரும். இந்த செலவுகளை எல்லாம் நீங்கள் நிச்சயமாக குறைத்து கொள்ளணும். அப்படி குறைச்சிக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளமோடு நீங்கள் வாழலாம். நான் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, தயவு செய்து கடகராசி அன்பர்களே கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. உங்களுடைய துறை சம்பந்தப்பட்டவங்க என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் அனுபவம் வாய்ந்தவர்களுடைய ஆலோசனையை பெற்று தொழில்களை செய்யுங்க. சொந்த தொழில் தொடங்குவதாக இருந்தால் அந்த மாதிரியான செயல்களை செய்வீங்க. அதாவது நிறைய பேருக்கு திருமண காலம் இது. ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து விடுவிச்சு ஒரு வருஷம் போயிடுச்சு. இப்போ இரண்டாவது 2026 உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது திருமண வாய்ப்புகளில் முன்னேற்றம் இருக்கும். பலருக்கு திருமண யோகங்கள் வரும். சரிங்களா? அதே நேரத்தில் விவசாயிகளை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட 75% நற்பயன்கள் தான் கிடைக்கும். பூமாதேவியினுடைய அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பது என்பதை மறந்துடாதீங்க. சரிங்களா? அதனால விவசாயிகளுக்கு நல்லா இருக்கும். மாணவ செல்வங்களே உங்களுக்கு இது ஒரு கெடுதலான காலகட்டங்கள். உஷாரா இருங்க, கடுமையாக படிங்க, ஹோம்ஒர்க் எல்லாம் கரெக்டாக செய்யுங்க, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. போனாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சனியினுடைய பார்வை நன்றாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை உங்களுக்கு மைனஸாக இருக்கிறது. குரு சிறப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் குரு மைனஸாக இருக்கிறதுனால மாணவ செல்வங்களே கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. தேவையற்ற விஷயங்களை போய் ஈடுபடாதீங்க. தேவையற்ற முறைகளில் நடந்து கொள்ளாதீங்க. அதாவது போதைப் பொருள்கள் பயன்பாடு, இந்த மாதிரி இந்த காதல், இந்த மாதிரி விஷயங்களை விழுந்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் உங்களுக்கு மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் அது கொடுக்கும். ஆகவே மிகுந்த நிதானத்தோடு செய்யுங்க. ஆனால் கடந்த காலம் மாதிரி அல்ல, நிச்சயமாக ஒரு 60-70% நற்பயன்கள் உங்களுக்கு 2026 கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.